இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் திருவசனம். நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும் போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித அந்தோணி மரிய கிளாரட் ஆயரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி செபித்துக் கொள்ளுங்கள். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு உகந்த நாள். இன்றுதான் நம்முடைய இருபத்தி நான்கு மணி நேர லைவ் நம்முடைய சேனலில் ஓடிக்கொண்டு இருக்கின்றது. இருபத்தி நான்கு ஜெபமாலைகள் நாம் ஜெபிக்கவிருக்கின்றோம். உங்களால் முடிந்த வரை பங்கு பெற்று அன்னையின் ஜெபமாலை தாயின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல மரியின் ஆறுதல் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நம் Rosary Prayers குடும்பம் ஜெபமாலை அன்னையின் குடும்பம். அன்னை நமக்காக நிச்சயம் பரிந்து பேசி நல்லாசிர்வாதங்களை பெற்றுத் தருவார். கலக்கம் வேண்டாம். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் மனசாட்சிப்படி உழைத்து வாழும் உங்களுக்கு நிச்சயம் சாத்தானால் எந்த சோதனையும் கொண்டு வர அன்னை அனுமதிக்க மாட்டார். முடியாது. என் வாழ்க்கையில் இது நடக்காது, இது கூடி வராது, இந்த உறவு இனி சேராது, இந்த திருமணம் வேலை வாய்க்காது, என் உடல் அவ்வளவுதான், உடல் சுகமாகாது என்பது போன்ற பல சூழ்நிலைகளை இன்று நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கலாம். இப்படியெல்லாம் உங்களுக்குள் சொல்லுவது யார்? நீங்கள்தான், இயேசு அல்ல. மனுஷனால் இது கூடாததுதான், ஆனால் நம் இயேசுவால் கூடாதது அல்ல. அவரால் எல்லாம் கூடும். தாய் மரி ஜெபமாலை அன்னை நமக்காக இந்த மாதத்திலே பரிந்து பேசி பெற்றுத் தருவார். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் பவுல் என்ன கூறுகிறார்? நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை, அதை செய்யத்தான் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையை செய்கிறேன். அதை நான் செய்யவில்லை, என்னுள் குடிகொண்டிருக்கும் பாவமே செய்கிறது என்கிறார். நம்மில் பலர் இப்படித்தான் வாழ்கிறோம். இயேசுவின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்கிறோம். ஆனால் நம் உறுப்புகள் அதோடு போராடுகிறது. சட்டத்தை காண்கின்றன. நமது மனம் அதை ஏற்றுக்கொள்வது உறுதிதான். ஆனால் நம்முடைய உணர்வுகள், நம்முடைய உறுப்புகள் அதை எதிர்த்து போராடுகிறது, நம்மை தூண்டுகிறது. இப்படி செய், இந்த மனிதரை எதிர்த்து பேசு, கணவனை, மனைவியை, மாமியாரை, தாய் தந்தையை மதிக்காதே, இதை குடி, இதை சாப்பிடு, இதை பார், இவருடன் பழகு, தப்பில்லை, இது ஒன்றும் பெரிய தப்பில்லை, இப்படித்தான் எல்லோரும் வாழ்கிறார்கள், இப்படித்தான் எல்லோரும் பணம் சேர்க்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லித் தரும். ஆனால் அதற்கு நாம் விழுந்து போகாமல் நம் ஆன்மாவை, நம் உடலை, நம் மனதை, நம் குடும்பத்தை காத்து கொள்ள வேண்டும். அதற்கு நமக்கு உதவுவது இறை வார்த்தையும் ஜெபமாலையும் தான். நண்பர்களே, ஜெபமாலையை கைவிடாதீர்கள். அன்னையின் துணை நமக்கு அன்றாடம் அவசியம். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசு மக்களை நோக்கி, மேற்கிலிருந்து மேகம் எழும்பினால் மழை வரும் என்று கரெக்டாக கணிக்கிறீர்கள், மழையும் வருகிறது. தெற்கிலிருந்து காற்றடிக்கும் போது வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள், அதே போல கரெக்டாக உண்டாகிறது. நிலத்தை வானத்தை ஆய்ந்து பார்க்க தெரிந்த உங்களுக்கு இக்காலத்தை, இறுதி நாட்களை, இறை வார்த்தையை, இயேசுவின் வருகையை ஆய்ந்து பார்க்க தெரியவில்லையே. நேர்மையானது எது என்று தீர்மானிக்க தெரியவில்லையே. இதற்கு என்ன பெயர்? வெளிவேடம். இப்படியே சரியானது எது என்று தெரிந்தும் ஒழுக்கமாக வாழவில்லை என்றால் யாரையும் அல்ல, நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம் என்கிறார். கடைசி காசு வரை நீங்கள் திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியே வரமாட்டீர்கள் என்றும் சற்றே கடினமாக கூறுகிறார் இன்றைய நற்செய்தியில் இயேசு. இனி சிந்திக்க வேண்டியது நாம் தான். மாற்றம் நமக்குள் வரவேண்டும். அப்போதுதான் நம் ஆன்மா காக்கப்படும். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, நன்மதியையும் அறிவாற்றலையும் எனக்கு புகட்டும். ஏனெனில் உம் கட்டளைகள் மீது நம்பிக்கை வைக்கிறேன். நீர் நல்லவர், நன்மையே செய்பவர். எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். எனக்கு ஆறுதல் அளிக்குமாறு உமது பேரன்பு எனக்கு கிடைக்கட்டும். உம் ஊழியனுக்கு வாக்குறுதி அளித்தீர் இயேசுவே. நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் என்னை வந்தடையட்டும். உமது திருச்சட்டமே எனக்கு இன்பம். அவற்றைக் கொண்டு என்னை பிழைக்க வைத்தீர். நன்றி இயேசுவே. மரியே வாழ்க. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.